ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செளியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான் ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன செளியன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான் அந்த மரத்தின் மேலிருந்த குரங்குகள் அளப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது அதனால் அவன் வேறு ஒரு மரத்தடிக்கு சென்று அமர்ந்தான் அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடி பிடித்து விளையாடின அம்மரத்தில் இருந்த குயில் ஒன்று குக்கு குக்கு என கூறியது குயிலின் ஓசை செழியனின் செவிக்கு இனிமையாக இருந்தது அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான் திடீரென ஆடுகள் மே என கத்தும் சத்தம் கேட்கவே செழியன் பதற்றத்துடன் எழுந்து என்னவென்று கவனித்தான் அருகில் பச்சை புதரருகே நரி ஒன்று ஆடுகளை கொண்டு தின்ன நேரம் பார்த்து கொண்டிருப்பதை கண்டான் உடனே ஒரு குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பு எய்தான் அம்பு பட்டு காயமடைந்த நரி உளையிட்டு கொண்டே ஓடிவிட்டது செழியன் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு பாட்டியுடன் வீற்றிருக்கும் கிளமீனான் தூரத்தில் எங்கோ சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்டது அந்த சத்தத்தை கேட்டவுடன் காடே பரபராகி விட்டது பறவைகள் இறக்கைகளை படபடவன கொண்டு இங்கும் அங்கும் பறந்தன யானை பிளிரьеது ஆந்தை அலரியேது கீரிப்பிள்ளையும் செடிகளின் மறைவிலிருந்து ஓடியது மயில் அகவியேது

செலியன் தன்னுடைய வீட்டிற்குள் நுழைந்ததுமே அவனை கண்ட மகிழ்ச்சியில் தொழுவத்தில் இருந்த பசு கத்தியது செழியன் ஆடுகளை ஆட்டுப்பட்டியில் அடைத்துவிட்டு தன் அம்மாவிடம் சென்று காட்டில் தான் கண்ட நரியை பற்றியும் சிங்கம் யானை இவற்றின் சத்தத்தை பற்றியும் மிகுந்த பரபரப்போடு கூறினான் அம்மா செழியனின் துணிவை பாராட்டினார் வாழை தோட்டத்தில் இருந்த தண்ணீர் தொட்டியில் செழியன் குளித்துவிட்டு வந்தான் அம்மா கொடுத்த முறுக்கை திண்டான் அப்போது தங்கை பூவிளி பால் பருகி கொண்டிருந்தாள் சிறிது நேரத்திற்கு பிறகு செழியனையும் பூவிலியையும் பாட்டியையும் சாப்பிட வாருங்கள் என்று அம்மா அழைத்தார் அம்மாவின் குரலை கேட்டதும் இருவரும் சென்று கொடுத்த உணவை உண்டனர் பின்னர் தூங்க போகும் முன் பாட்டி கதை கூறினார் இருவரும் கதையை ஆர்வமாக கேட்டுக் கொண்டிருந்தனர் எலியின் பாட்டியின் கதைக்கு பின்னணி சேர்ப்பது போல் இருந்தது நாய் குறைக்கும் சட்டத்தை கேட்டு வெளியே வந்து பார்த்தான் அங்கே பூனை ஒன்று சீருவதைக் கண்டு நாய் குறைத்த காரணம் அறிந்தான் இரண்டையும் இருந்த தென்னந்தோப்பின் பக்கம் வெட்டிவிட்டு வீட்டிற்கு வந்து படுத்துக்கொண்டான் பாட்டியும் முன்பே கொய்யா தோப்பில் இருந்த மரத்தின் மேலிருந்து கொக்கரக்கோ கொக்கரக்கோ என சேவல் ஒன்று கூவும் ஓசையை கேட்டு கண் விழித்தான் கா கா என காகமும் தன் பங்குக்கு கரைந்தது செழியன் உற்சாகமாக துள்ளி எழுந்து நாளின் கடமைகளை மகிழ்ச்சியாக செய்ய ஆரம்பித்தான் தன் அனுபவங்களை தன் நண்பர்களோடு பகிரப்போகும் ஆவலுடன் பள்ளிக்கு கிளம்பி சென்றான் பறவைகள் விலங்குகள் முதலான உயிரினங்களின் ஒலிகளையும் ஒலிப்பு முறைகளையும் இவ்வாறே கூற வேண்டுமென முன்னோர் கூறிய மறைவினை தொண்டுதொட்டு தொட்டு பின்பற்றி வருகிறோம்